என்ன பண்ணுறா?
என்ன பண்ணுவா?
வீடியோ.
ஒன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோழி முட்டை அடை வைக்க போகிறோம். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மணலில் வைக்க போகிறோம். ஓகே, மொத்தம் 11 முட்டை இருக்குது இதில். அந்த 11 முட்டை வைக்க போகிறோம். முட்டையை வைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது வீரல் அந்த மாதிரி இருக்கா விட்டுருக்கா அப்படின்ட்டு. ஓகே, முட்டையை வச்சுட்டு ஒரு காஞ்ச மிளகா ஒன்று வைக்கணும் அதில். பாருங்கள், இப்போ முட்டை வச்சிட்டேன். அடுத்தது வந்து கோழி எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சிட வேண்டியது தான். வெயிட், அவ்வளோதான். கோழி எடுத்துன்னு வந்தாச்சு. கோழி இதில் உட்கார வச்சனாவே அதுவே வந்து முட்டையை ஒன்றா சேர்த்துக்கும். முட்டையை பார்த்துட்டு அவ்வளோதான், தள்ளிக்கிச்சு அதுவே உள்ள. எல்லா முட்டையும் அதுவே உள்ளே தள்ளிக்கும் அதோட மூக்கால் அழகை வச்சு. பாருங்க. ஐ, காஞ்ச மிளகா கச்சி சாப்பிடாத.
வா.
ஐ, ஐயோ,
பின்னாடி வச்சிருங்க.
அவ்வளோதான். அதுவாக வந்து ஒவ்வொரு முட்டையாக அதுவாக வந்து உள்ளே தள்ளிக்கும். அதுவே உட்காரதுக்கு ஏற்ற மாதிரி தள்ளி வச்சுக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து 21 நாள், கரெக்டாக 21வது நாள் நம்மளோட முட்டை வந்து பாருங்களேன் எப்படி பண்ணுது பாருங்களேன்.
கரெக்டாக 22ஆம் தேதிக்குள்ளே பொரிச்சிடும்.
கரெக்டாக இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தள்ளிக்குது பாருங்க, அதுவே அதுக்கேற்ற மாதிரி. அவ்வளோதான். ஒரு முட்டையை மட்டும் அந்த பக்கம் விட்டுச்சு.
அது அசைத்துக்காது.
அவ்வளோதான் பத்துச்சு அதுக்கு.
அது அம்மா தொண்டது.
இன்னும் 2 முட்டை இருக்கே வெளில, எடுத்துடலாமா?
அது கூட பொரிச்சிடலாம். புடி.
விடு, அது உடச்சிட போகுதுடா.
அப்படி அது அப்படி.
விடு விடு, அது தள்ளிக்க விடு. இந்த பாரு இங்கே வச்சுட்டு பாரு ரக்கையில்.
அதுதான் ஹீட்டாக இருக்கும்.
விடு, அவ்வளோதான், விட்டுரு. அவ்வளோதான். அதுவே அதுக்கேற்ற மாதிரி அதுக்கப்புறம் அலைன்மெண்ட் மாற்றிக்கும். கரெக்டாக 21 நாள் கழித்து எத்தனை முட்டை வந்து பொரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் வந்து முட்டை கோழியை வந்து அடை வைப்போம். நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அப்படின்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 23 நாங்கள் வந்து 23 முட்டை வந்து லாஸ்ட் டைம் வந்து அடை வச்சோம். ஃபஸ்ட்டு அடை வச்சோம். எத்தனை வச்சோம்?
4 27.
21 வச்சோம், 19 பொரிச்சுது. இப்போ வச்சது இல்லை, அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல
அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு 21 வச்சோம். அதுக்கப்புறமா எல்லா கோழியும் வந்துக்கிட்டு ஒரு அது 7 முட்டை வந்துச்சு. கூடி 27 முட்டையாக வந்துச்சு.
அது வந்து 19 முட்டை வந்து பொரிச்சிருந்தது. ஆனால் அந்த 19 முட்டையும் வளர்ந்து பெரிய கோழியாயிடுச்சு. எதுவுமே காக்காவே தூக்கிட்டு போடாதுல, அந்த அளவுக்கு அதை வந்து பார்த்துக்குச்சு. செகண்ட் வச்சது வந்து அவ்வளவும் பொரிக்கலை. அதுக்கப்புறம் தேர்ட் டைம் வந்து நான் வந்து தனியாக வந்து ஒரு 5 முட்டை மட்டும் நான் வச்சேன். அதெல்லாம் 4 முட்டை பொரிச்சிச்சு.
செகண்ட் டைம் 8 முட்டை வச்சு 8 முட்டையை பொரிச்சு கூட்டின்னு வந்துச்சு. கருப்பு கோழி வச்சு.
கருப்பு கோழியை வச்சோம்.
நான் வாங்கின நம்பர் ஒரு கருப்பு கோழி.
நான் வச்சது தனியாக வச்சேன். 4 5 முட்டை வச்சேன்.
அது 4 பொரிச்சது.
அதில் 4 பொரிச்சுது அந்த முட்டை.
நான் வச்ச 8மே அப்படியே பொரிச்சது.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம வந்து 11 முட்டை வச்சுருக்கோம். சரி பார்ப்போம், 21 நாள் கழித்து எத்தனை முட்டை பொரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேவா? இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு இதை வந்து ஒரு இடத்துல இருட்டாக இருக்க ஒரு மூலையில் வச்சிடணும். வச்சுட்டோன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் அதை பண்ணவே கூடாது நாம். அப்போ தான் வந்து அது வந்து முட்டை வந்து பொரிக்கும். இன்னொன்று சொல்லுவாங்க, இடி இடிச்சிருந்தா முட்டை பொரிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த சவுண்டு கேட்டால் உள்ளேயே வந்து முட்டைக்குள்ளேயே அந்த கோழி குஞ்சு இறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்மர் டைமில் நம்ம வச்சோன்னாவே அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. மழை டைமில் அடை வச்சோன்னா தான் வந்து அந்த மாதிரி இடி இடிக்கிறது எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனால் சம்மர் டைமில் அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இருக்காது நமக்கு. அதனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறோன்னா சம்மர் டைமில் நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா நிறைய வந்து முட்டைகள் எல்லாமே பொரிச்சிரும். சரி, ஓகே, பாய். இதை எடுத்துகிட்டு போயிட்டு சேஃபாக ஒரு இடத்துல நான் உள்ளே வச்சிட்றேன். பாய் பாய்.